இந்த தேங்காய் திரட்டி பால் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்வீட் நாக்கில் வச்ச உடனே கரையும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தஞ்சாவூரில் ரொம்பவே பிரபலமானது. இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாமா. ஃபஸ்ட்டு பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டு வரணும். நல்லா ஒரு பொன்னிறமாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு இது மிக்ஸி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கலாமா. ஒரு கப் அளவுக்கு திருகுன தேங்காய் இந்த அளவுக்கு திருகி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஜாரில் சேர்த்துடலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பாசிப்பருப்பு இதை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், ஒரு கப்பு தேங்காய் திருகல்னா முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லம் வந்து நல்லா நுறுக்கி எடுத்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் ஒரு கால் கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சூடானதும் உங்களுக்கு எவ்வளோ முந்திரி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், முந்திரி இந்த அளவுக்கு கலர் மாறுற ஸ்டேஜில் பொடியை நறுக்குன தேங்காய் இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. தேங்காய் பல்லும் முந்திரியும் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் கொஞ்சமாக காஞ்ச திராட்சை இதையும் சேர்த்துடலாம். காஞ்ச திராட்சை வந்து கடைசியாக சேருங்க, அது ஏன்னா டக்குன்னு வந்து பபிள்ஸ் வந்துடும். அவ்வளோதான். இது வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இனிப்பை இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சிடுங்க. குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஓரளவுக்கு கெட்டியாக வந்துடணும். ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா கெட்டியாகிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிளறிருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. இப்போ இது கூடவே ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு உப்பு சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துடணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது கூடவே இன்னும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை, தேங்காய் பல் இதை சேர்த்துடலாம்.
இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டேஸ்டான தேங்காய் திரட்டி பால் ரெடி.